ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் பக்கத்தில் ஒரு கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. அந்த கோயிலுக்கு தான் போய் வரலான்னு சொல்லிட்டு ரெடியாக இருந்தேன். கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலே சேரீ கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேரீ தான் கட்டியிருந்தேன். இந்த சேரீ எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேரீயெல்லாம் கட்டிட்டு பக்கத்தில் ஆட்டுக்குட்டி வந்து தண்ணிக்கு தாகமாக இருந்தது. சரி தண்ணி குடிச்சிருக்கான்னு பார்க்க போயிருந்தேன். கையில் ஸ்வீட் வர வச்சுருந்தேன், சாப்பிட்டுட்டு போயிருந்தேன். போயிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் குடும்பத்தோடு சேர்ந்து தான் கோயிலுக்கு போயிருந்தோம். போயிட்டு பூஜை பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். பிள்ளையார் கோயில் தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. கும்பாபிஷேகம் பண்ணுறப்போ நாங்கள் போகல, பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் போயிருந்தோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அந்த தண்ணியெல்லாம் பட்டால் அவ்வளோ நல்லது, வீட்டுக்கு நன்மை சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த தண்ணி வந்து ஆயா அந்த ஊர் தான் அப்படின்றதுனால ஆயாவை காலைல எடுத்துன்னு விட்டுட்டு வந்தோம். இங்கே தான் இருந்தாங்க. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்றதுனால போயிருந்துச்சு ஆயா. அதனால் தேங்காய் வந்து அப்படியே தோலோடு வச்சுருந்தாங்க. கேட்டதுக்கப்புறம் தான் உரித்து கொடுத்தாங்க. பூஜை பொருளெல்லாம் வாங்கிட்டு போய் பூஜை பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது சாமி. ஆனால் சாமியெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, எங்கள் வீட்டுக்காரர் திட்டினார் அப்படின்றதுனால வீடியோலாம் எடுக்கலை. இது மட்டும்தான் எடுத்து அதுக்கே திட்டினாருன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வேண்டது கண்டிப்பாக நடக்கும் தான் நினைக்கிறேன். தேங்காய் அவ்வளோ ரவுண்டாக உடஞ்சிருந்தது. சரின்னு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ஆயா வந்து அந்த கலச தண்ணி வந்து வாங்கி வச்சுருந்தாங்க, கும்பாபிஷேகம் தண்ணி. அதை வந்து நானும் தெளிச்சுக்கிட்டு வீட்டெல்லாமே தெளித்து முடிச்சுட்டு பூஜை ரூமில் வச்சிட்ருக்கேன். நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழம வெள்ளிக்கிழம என்ன கிருத்திகை அமாவாசை இந்த மாதிரி கிருத்திகை அமாவாசை இந்த மாதிரி டைம்லலாம் வீடு சுத்தம் பண்ணுவோம். அந்த டைமில் இந்த கலசம் தண்ணியை தெளித்தோம்னா கும்பாபிஷேகம் பண்ணுறது ரொ அந்த தண்ணி தெளிச்சோம்னா ரொம்பவுமே நல்லது அப்படின்றதுனால அந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வந்து நான் வீடு ஃபுல்லாமே தெளித்து விட்டுட்டேன். நானும் குட்டி பொண்ணுமே தெளிச்சிருந்தோம். ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பூஜை பண்ணுறதுக்காக நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கும்பாபிஷேகம் போகணும் அப்படின்றதுக்காகவே வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதனால எல்லா பூஜை ரூமுக்கு, கிச்சனுக்கு, த நிலைவாசல் எல்லா இடத்துலையுமே தெளித்து முடிச்சுட்டு நானும் குட்டி பொண்ணுமே தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போய் வந்த உடனே நம்ம கட்டியிருந்த துணியை உடனே கழட்டி போடக்கூடாது அப்படின்னுவாங்க. அப்படின்றனால கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் எனக்கு எங்கே போய் வந்தாலுமே என்னுடைய வந்து வீட்டுக்கு வந்ததுமே ரொம்ப ரிலாக்ஸாக துணி போட்டுக்கணும் அப்படின்றது மாதிரி இந்த சேரீயெல்லாம் கட்டினாலே கச கச கசன்னு இருக்கும் அப்படின்னால துணியெல்லாம் மாற்றிட்டு வந்துட்டு ஆட்டுக்கு தண்ணியெல்லாம் காமிச்சிட்டு அதுங்களை அதுக்கு தழையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.